தள்ளுறாங்க. அனுபவத்தில் வைக்காத. பேசினோட சொல்லு, பேசினோட சொல்லு. ஏடா இது என்ன நாள், என்ன திருவிழா? அவனு போய் கேக்குறேன். ஏன் கறி குழம்பு போடலாம், கறி குழம்பு. ஏடா கறி குழம்பு சாப்பிட்டா தான் நல்லா சாறு மாதிரி இருக்குமா சாப்பாடு உனக்கு?
காயிற வயலுக்கு தேவை.
ஆ, காய் வயிறு, ஆமா, செருப்புல சீ, ஓட்டா.
சிறப்பாக முடிந்தது. அடுத்தது வாழ்போட்டி. வாழ்போட்டிக்கு எந்நாட்டு இளவரசர் வருகை தரவில்லையே. எவருக்கும் லிகிதம் கொடுக்கவில்லையா?
அனைத்து நாட்டு இளவரசர்கள் என் கைப்பட லிகிதம் நான் தான் எழுதினேன் மாமா.
அப்படி என்றால் எவரும் வரவில்லையே. என்னுடைய மகன் திருமணம்.
அப்பா, யாரும் வரவில்லை என்ற மருந்து மருத்துவம் தேவை கிடையாது.
என்னம்மா?
இந்த வாழ் போட்டியிலே ஏழை பணக்காரர் தான் கலந்து கொள்ள வேண்டும் என்று விதிமுறை கிடையாது அல்லவா?
எவர் வேண்டும் என்றால் கலந்து கொள்ளலாம்.
எவர் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம்.
ஆமா,
தற்சமயத்தில் எந்த நாட்டு இளவரசர் வரவில்லை.
வரவில்லையே.
இருப்பது பாண்டியன் இருக்கிறார்.
ஆஹா,
வாளை எடுத்து அவரிடம் கொடுங்கள். வெற்றி பெற்றால் அவரையே நான் திருமணம் செய்து கொள்கிறேன்.
உன்னுடைய விருப்பப்படியே நான் ஏற்பாடு செய்வேன் அம்மா.
நான் ஒன்றும் கலந்து வேணாம் அதில் அப்பா.
டேய்
காலங்கள் கடந்து விட்டது.
நகரிதாவா, இந்த வாழ் போட்டியை உன்னை நம்பிதான் ஏற்பாடு செய்திருக்கிறேன்.
மாமா வெற்றி எனக்கே மாமா.
ஆ, போறா போறா பாருப்பா. வாங்க. கீழே போற கர்றன்னு.
மெய்காப்பாளர் பொறுப்பில் இருக்கும் நீ இந்த கலை நிகழ்ச்சியை போட்டு வெற்றி பெறுங்கள்.
ஆ, கீழே போற கர்றன்னு.
ஆகட்டும் ஆகட்டும்.
நடத்துங்க.
ஆ ஆ ஆ ஆ. ஏய். அம்மா, அங்க பாரு சாப்பாடு. டேய். ஒண்ணு அங்க போட்டா, ஓட, ஓடடா, ஓடடா, உன் போயிச்சு போட போடுங்க.
ஏன் மாமா ஏறி இறங்கிட்டு?
பாக்கட்டு பாரு, பாக்கட்டு. மரியாதை போட்டா, மரியாதை.
வாழ் போட்டியில் பெரிய வீராதி வீரன், உன்னை வெற்றி பெற எவரும் இருக்க மாட்டார் என்ற போட்டிக்கு ஏற்பாடு செய்தார்.
அப்படியா? ஏங்க மாமா ஏறி இறங்கிட்டு?
எனக்கு மண்ணை கழுவிட்டு விட்டான்.
மாமா கை தவறி வாழ்க்கையில வந்துட்டது. இப்போ எடுத்துக் கொடுங்கள். வெற்றி நான் பெறுகிறேன் மாமா.
வாளை எப்படி பிடிக்கணும்னே தெரியல. தவறிய வாளை மீண்டும் கலந்து கொண்டதை வெற்றி பெறுகின்றார்களா? மாமா, என் முகத்திலே முடிக்காதா?
கார்மிக்கு பாடுறாங்க. எத்தா பாரு ஜெலுந்த. ஏய், போட்டா, போட்டா. சாப்பாடு போடுறாங்க, அதை பச்சை வச்சுருக்காரு அவரு. சாப்பாடு இலை தான் போடுறாரு. அவர் மூஞ்சி பாடுறான்பா அவன் இவன்.
ஏன் அவர் முடியாம?
ஆ, எல்லாம் பேச்சத்தான் ஏத்தாயா. ஏடா, ஏன்னா வாய் மத்த புடிக்கன்னு போடுவாங்க. இருக்கிறது அன்பா சாப்பாடு போடான், அன்பா சாப்பிட்டு போறானா அவங்களுக்கு போறீங்க. இந்த மாதிரி ஏய், இந்த மாதிரி.
சாப்பாடு பேசல, பேசல அப்படியே அனுமதி தர்றாங்க. அனுமதி வைக்காத, பேசினோட தொல்லு, பேசினோட தொல்லு. ஏடா இது என்ன நாள், என்ன திருவிழா? அவனு போய் கேக்குறேன், கறி குழம்பு போடலாம், கறி குழம்பு. ஏண்டா கறி குழம்பு சாப்பிட்டா தான் நல்லா சாறு மாதிரி இருக்குமா சாப்பாடு உனக்கு?
காயிற வெயிலுக்கு தேவை.
காய் அவன் அவன் எவ்வளோ சாப்பிட்டாலும் உரைக்காது அவனுக்கு. ஒரு கிலோ கவாப்பு சொல்றான், 20 சேப்பா சொல்றான், எங்கடா போதும் உன் வயிற்றுக்கா? ஏடா இல்ல தெரியாதங்க கடல்ல போற.
சீக்கிரம் கிடாச்சி
கும்மரி கூட வருவாங்க.
அப்பா, போட்டியில் வெற்றி பெற்றவன் பாண்டியன். உண்மைதான் தென்னவா. அடுத்த வெள்ளிக்கிழமை பூங்கொடிக்கும் பாண்டியனுக்கும் திருமண ஏற்பாடு செய்வோம்.
ஆகட்டும்,
புறப்படுங்கள், புறப்படுங்கள்.
வாங்க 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 வாங்க. ஏப்பா, டீ வந்துக்குதா?
டேய், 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 டேய். நீ வந்து வா. நீ வந்து வாப்பா. நீ தானா?
வாடா, கும்மியா வாடா.
டேய், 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 டேய்.
ஏய் போ மேல போ.
நீ தானப்பா?
ஆ ஆ, இது நல்லா தான் இருக்குதா?
நீ தானா? புறா. நல்லா தான் இருக்கும்.
ஏ என்ன?
டீயா வேணும் உனக்கு?
ஆ,
நீ என்ன பாரு, என்ன பாரு.
டீயா வேணும்?
நீ எவ்வளோ அடிச்சாலும் அங்கே உரைக்கவே உரைக்காது. அரை அடி மேலே தூக்கி அடி.
தெய்வம் சாமி, கோயில் கட்டி கும்பிடலாம் உனக்கு.
அதேதான்.
இல்ல அவன் இடிமலை அடிக்கிறான், அவன் சேனை பண்ணியா உன் அரடி மேல தூக்கி
யார் என்ன பண்ணியா? யாரு?
இரு
யார் என்ன பண்ணியா?
அந்த கொரோனா எவனோ சத்தம் கொஞ்சம் ஆகலடாப்பா. இந்த கொரோனா குஞ்சு பேசி வந்து இதுல ஆள் போடுது. அது தப்பிச்சு வந்துக்குது இப்ப தமிழ்நாடு ஒரு ஆட்டம் ஆட்டம். ஏ வேணா விட்டுடா கோயத்தை. டேய் ஐயோ
எங்கடா? எங்கடா?
இல்லை துட்டு வந்துடா.
ஏய்,
இல்ல அடி வந்து சூப்பர். சரு சாதம் சூப்பர் சூப்பர். சத்தம் சத்தம்
எங்கடா சூப்பர்? எங்க சூப்பர்? எங்க? ஏண்டா?
தபார் இன்னொரு மூணு ஆச்சு. உன் சமாச்சாரம் இந்த ஊர்ல சொல்லி கொடுக்கணும். நான் என்கிட்ட வச்சு அது ரொம்ப மோசமான பையன். நான் யாரா?
எங்க? எங்க? எங்கடா?
ஏய் ஏய் ஏய்,
ஏய் ஏய்,
கை தானா நோவான். ஏன்னா என்ன ஆச்சுங்கிற? நீ ஆனா எப்ப அடிக்க மாட்ட, நீ லூசி ஆச்சு கடுப்ப.
ஏண்டா?
அதான் நீ பைத்தியம் ஆச்சு கடுப்ப.
யார் பைத்தியம்?
சார் சமாச்சாரம் தெரியுமா? சமாச்சாரம் அவளுக்கு பேட்டை இருப்பார் அந்த பஸ் ஸ்டாண்ட் இல்ல சொல்லட்டுமானாவா?
ஏன் என்னண்ணாச்சு? ஆமா சொல்லுங்க.
டேய், என்ன அவரு பேசுறா?
அங்க வேணும் ஒரு 10 நிமிஷம் நின்னுது.
ஆ என்ன ஆச்சா?
என்னாச்சு சொல்லுங்க. ஆ
என்னடா? டேய்,
போய் ஒரு குறிகார பொண்ணு கைப்பிடிச்சிட்டு
அதனால தான் நீங்க வரதுக்கு லேட் ஆச்சா?
அதான் வேணும்.
அவன் நான் என்னடா பொம்பளைக்காரன் பார்த்தா வருவான். டேய், குச்சா குச்சா கொஞ்சமா குடிக்கணும்டா. குச்சி போட்டு உக்கா ஊதிக்கிறான் பஸ் ஸ்டாண்ட்ல ரெண்டு நாய் வந்து ஊதி அது கூட தெரியாத பட்டுங்கிறான் அவன். ஏன்டா கொஞ்சமா குடிக்கணும்டா அந்த மாதிரி.
இப்போ உன்னை யாருன்னா கேட்டாங்களா ஐயா?
இல்ல அவளுக்கு தெரியல கூட நான் சொல்லத்தால.
எங்கடா எங்கடா?
ஏய் குடிக்காரியா
யாருடா?
ஏன் போட்டு போட்டு ஆச்சுக்கடா துப்பாக்கில வர. ஐயோ
எங்கடா
அடிக்கிற?
அடித்துக்கடா வந்து இருந்தா அடித்துக்கடா.
ஆ
சும்மா சும்மா அடிச்சு கிடக்குறாரு.
துட்டு குத்து அடின்னு சொல்றான். சும்மா சும்மா அடிச்சுக்கிறான், துட்டு குத்து அடின்றான் அவன். வேற ஒண்ணும் இல்லை.
டேய்
எங்க இளைஞர்கள் எப்படி அடிக்கிறாடா?
டேய் யாரு
ஓய் ஓனா ஐயா அவனா சோத்து பிடிச்சிக்கிற, சூத்து பிடிச்சிக்கிற.
சரியா? சூச்சம் தெளிவா சொல்லு.
அதான் சூச்சம். அதான் சரி சரியப்பா சரி
டேய் பத்தையா விடலாமா இவங்களா?
விடாதா.
விடவே கூடாது.
ஆ போய் ஓனா ஐயா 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 ஐயா.
டேய் பூங்குயில பூங்குயில் யாரு?
ஆ ஆ ஆ ஆ
எனக்காகவே பிறந்தவள், எனக்காகவே வளர்ந்தவள். ஏண்டா வால்படியில பாண்டியன் வெற்றி பெற்று விட்டான்.
ஆ
திருமணம் நடக்க விடுவேனா?
அதானே.
டேய் தீட்டி விட்டேன் திட்டத்தை, செய்து விட்டேன் சூழ்ச்சியை.
ஓ ஆ ஆ ஆ
டேய் போக போக தெரியும் பொல்லாதவன் யார் என்று, நாளுக்கு நாள் தெரியும் நயவஞ்சகன் யார் என்று.
ஆ யாரன்றி?
டேய் ஒரு திருந்து பாரு என்ன செய்யணும், புறப்படு போகலாம்.
ஆ போலாம் போ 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 போ. மாற்றை கேட்ட பத்திரமா சேர்க்க வேண்டும்.
இன்னும் இந்த இனிய நல்வேளை
யாரவா
வணக்கம் பாங்காளி, நான் தான். இன்னும் ரேடியோ சட்டிக்கார், இன்னும் ரேடியோ சட்டிக்கார், இன்னும் ரேடியோ சவுண்ட் சர்வீஸ்.
என்ன ஊருக்கு?
ஒரு பேர் அதெல்லாம் கிடையாது, மொட்டையா ரெடியா செட்டுக்கு.
ஊர் பேர் ஏன் யோசிக்கிறேன் நான் சொல்றதுக்கு?
சொல்லு. வேடந்தவாடி வேடந்தவாடி வேடந்தவாடி.
இதா வேடந்தவாடி பேர் சொல்லலாம். வேடந்தவாடி சரியா போச்சா?
Sound service.
இன்னும் வேடந்தவாடி, இன்னும் ரேடியோ சவுண்ட் சர்வீஸ்.
என்ன அவருக்கு
இன்னும் சார் இல்ல சார், என்ன சார் நீனாவா? இன்னும் வேடந்தவாடி, இன்னும் ரேடியோ சவுண்ட் சர்வீஸ், இன்னும் ரேடியோ சவுண்ட் சர்வீஸ். எனக்காக இந்த மெர்க்குரி பல்பு அன்பளிப்பாக தருகிறார்.
தரலனா
அவரை தரவில்லை என்றால் நான் காலையில் போகும்போது மொத்தம் கைது போடுவேன்.
அவளாதி சக்தி சக்தி அதில் புன்னகை மின்னுதம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளமம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளமம்மா. அவளாதி சக்தி எமையாலு சக்தி அதில் புன்னகை மின்னுதம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளமம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளமம்மா.
அச்சுதலை போற்றுகின்றாய் ஆறுதலும் வழங்குகின்றாய், அச்சுதலை போற்றுகின்றாய் ஆறுதலும் வழங்குகின்றாய். ஏலிசை தாரும் அம்மா இசையெல்லாம் வரும் தாராய் இனிதான நலம் தாராய், இசையெல்லாம் வரும் தாராய் இனிதான நலம் தாராய். என் குலம் வாழ நலம் வாழ விளக்கேத்துவான் அவளாதி சக்தி. துன்பவினை தீர்த்து நின்றாய் தூயவழி துணை வருவாய், துன்பவினை தீர்த்து நின்றாய் தூயவழி துணை வருவாய். சுவினை தீரும் அம்மா சொந்தமெனும் அடியார்க்கு சோதனைகள் ஏனம்மா, சொந்தமெனும் அடியார்க்கு சோதனைகள் ஏனம்மா. என் குலம் வாழ நலம் வாழ விளக்கேத்துவான் அவல்லாதி சக்தி எமையாலும் சக்தி அதில் புன்னகை மில்லுதம்மா. கண்களில் ஆழ்ந்த வெள்ளம் அம்மா, கண்களில் ஆழ்ந்த வெள்ளம் அம்மா.
காதல் கடிதம் கேட்கவே மேகம் எல்லாம் பாயும், பாயும் உள்ளம் கொண்டு வா மேகம். காதல் கடிதம் கேட்கவே மேகம் எல்லாம் பாயும், பாயும் உள்ளம் கொண்டு வா மேகம். சந்திரனும் சூரியனும் அஞ்சல்காரன் முத்திரும் இரவு பகல் எப்பொழுதும் அஞ்சல் உன்னை தேடும்.
செப்பு கள்ள தேண்டும் போது செத்து செத்து பூ பூக்கிறீர். காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம்.
மணியாக மாட்டேனா மஞ்சத்தில் உறங்கும் போது சிலங்க மாட்டேனா?
என்னை உண்டால் கொலுசில் மணியாக மாட்டேனா? மஞ்சத்தில் உறங்கும் போது திளங்க மாட்டேனா?
மணியாக மாட்டேனா மஞ்சத்தில் உறங்கும் போது சிலங்க மாட்டேனா?
தப்பு செய்ய பார்த்தால் ஒப்புக்கொள்வாயா? மேலோடு சேர்ந்தும் போது வெட்கம் என்ன முந்தானையா? காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம்.
என்னது? என் நாட்டு படைத்தளபதிக்கு நான் கஞ்சாடை காட்டினேன், நான் கைஜாடை காட்டினேன். அவர் இன்று வருவாரா நாளை வருவாரா என்று எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்றேன். அவருடைய வருகை எனக்கு எப்பொழுது வேண்டும்? வருகிறாரா என்று பார்ப்போம்.
இதோ வந்துவிட்டேன் கலா உங்களுக்காக.
வணக்கம் வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஐயா, என்னை தேடுவதற்கு என்ன காரணம்? என்னை பார்ப்பதற்கு என்ன காரணம்?
கலா, உன்னால எனக்கு ஒரு காரியமாக வேண்டும்.
என்னால் உங்களுக்கு ஒரு காரியமாக வேண்டுமா?
ஆமா கலா, இந்நாட்டு இளவரசி பூங்குழலி இருக்கின்றாளே, அவள் யார் தெரியுமா?
அது என்னவென்று தெளிவாக எடுத்துரைத்தால் விளக்கமா புரியும். உங்கள் இருக்கின்றாலே யார்?
என்னுடைய அக்கா மகள்.
உங்களுடைய அக்கா மகளா?
சின்னஞ்சிறு வயது முதல் அவள் எனக்குத்தான் இந்த மனக்கோட்டை கட்டி வைத்திருந்தேன்.
மனக்கோட்டை கட்டி வைத்திருந்தீர்.
ஆமாம், எனக்கும் பாண்டியனுக்கும் வால்போட்டி ஏற்பட்டது.
ஏற்பட்டது.
வெற்றி பெற்ற பாண்டியனைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று பூங்குழலி உரைத்து விட்டார். இந்த திருமணம் நடக்கக்கூடாது.
உரைத்து விட்டார்.
இந்த திருமணத்தை தடுத்த நிறுத்த தகுந்த யோசனை கூற வேண்டும்.
எனக்கு இந்த திருமணம் நடைபெறாமல் நின்று விட வேண்டும்.
ஆமா
அதற்கு தக்க யோசனை நான் உரைக்க வேண்டும்.
ஆமா
நீங்கள் செவி கொடுங்க. இதை செய்து முடித்தால் மட்டுமே போதும். உனக்கு இல்ல ரகசியம், அவருக்கு.
கலா,
போன பின்னாடி பார்த்தா.
அப்புறமா என்ன
கலா, நீ சொல்வது போல் சிறப்பாக நான் செய்து முடிக்கிறேன்.
இதை செய்து முடித்தால் போதும், மீதி அனைத்தையும் நான் பார்த்துக்கிறேன்.
அப்படியா கலா?
ஆமா,
அது மட்டும் கிடையாது, இந்நாட்டில் நானும் தன்னந்தனிமையாகத்தான் இருக்கின்றேன்.
நானும் தன்னந்தனிமையாக தான் இருக்கின்றேன்.
நாம் இருவரும் ஒன்று சேர்ந்தால் இந்த நாட்டையே கைப்பற்றலாம்.
சேர்ந்தால் ஏங்க நீங்க சொல்லும் போது இவ்வளவு ஆசையா இருக்க, அதை அடைஞ்சா எப்படி இருக்கும்?
கலா,
எனக்கு இருமணம் ஒருமணம் ஆகினார் இந்த நாட்டையே கைப்பற்றலாமா?
கலா, ஆமா கலா,
எனக்கு உங்களை பார்த்தவுடன் எப்படி தெரியுமா இருக்கிறது?
எப்படி?
சொல்லத்தா துடிக்கிறது நெஞ்சம், தடையிட்டிருக்கிறது கொஞ்சம்.
ஆ, அடடா,
உங்களை சொல்வதற்கோ உங்களை வர்ணிப்பதற்கோ வார்த்தைகளே கிடையாது.
அப்படியா கலா?
ஆமா, எனக்கு ரோஜாவில் முள்ளுண்டு, முள்ளுக்கு மனமுண்டு, என் இதயத்தில் ஒரு இடம் உண்டு, அது உங்களை மட்டும்தான் சாரும்.
அப்படியா?
ஆமா, எப்படி தெரியுமா?
எப்படி?
எனக்கு நாளாக தாமரை நாளாக தோங்கல் நாளாக தாமரை நாளாக தோங்கல் அதை நினைத்து கேட்டு இருப்பேன். அவள் கவலை நேற்று புதைக்கவில்லை.
அப்படியா?
புடிங்கோனா கட்டி புடிங்கோனா எம்மா எம்மா உள்ள நான் என்ன என்ன சொல்ல, எம்மா எம்மா உள்ள நான் என்ன என்ன சொல்ல, சொல்ல சொல்ல சொல்ல. நான் ஆளான தாமரை மணலாக போனது இந்த தோஷம் புரியவில்லை. மேல தாயணும் மணி மேல தூங்கணும் வாங்கோனா முத்தம் தாங்கோனா வாங்கோனா முத்தம் தாங்கோனா. எம்மா உள்ள நான் என்ன சொல்ல, எம்மா உள்ள நான் என்ன சொல்ல, சொல்ல சொல்ல சொல்ல.
என்ன?
நான் ஆளான தாமர மணலாக போனது.
எனக்கு இப்படி ஆடி பாடிக்கொண்டிருக்கிறது எனக்கு போவது தெரியாது.
கலா, ஆமா ஆமா ஆமா, அப்படியா
காரியத்தில் கண்ணாக இருக்க வேண்டும், ஒரு புடவோடு இருக்க வேண்டும், சிந்தித்து செயல்பட வேண்டும், செயலே ஆற்றலாக இருக்க வேண்டும்.
அப்படியா?
அப்படி இருந்தால் எதை அடைய வேண்டுமோ அதை அடையலாம். அது மட்டும் கிடையாது. நீங்கள் அதி விரைவில் சென்று அதை ஜாக்கிரதையாக முடித்து வாருங்கள். உங்களுக்காக
கலா, ஆனால் ஒன்று நான் சொல்வது போல் உன்னால் செய்ய முடியுமா கலா?
என்னால முடியுமாவா?
ஆமா,
எனக்கு நான் யார்? ஒரு பெண். ஒரு பெண் நினைத்தால் எதையும் சாதிக்கலாம். எப்படி இருக்குமா? ஆவது பெண்ணால், அடிபது பெண்ணால், சாவது பெண்ணால், சகலமும் பெண்ணால்.
எப்படி?
இதே நான் விலகி விட்டுவேன், பிடி விஷத்தையும் கலக்குவேன். நான் நினைத்தா யார் தாலி அடக்கத்துக்கு தயங்கவே மாட்டேன். அப்பேற்பட்ட பொண்ணு நான்.
சபா, பெண் என்று குறைவாக ஈடுபட்டு விட்டேன்.
ஆஹா, என்னங்க நீங்க சென்று பாருங்க, நான் வென்று வர.
ஆஹா, சிறப்பு.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
சீக்கிரம் வந்து சேர்க்கலாம்.
ஆடாடாடாடாடா, எப்ப என்னுடைய அறிவுக்கு இப்போதான் வேலையை கிடைத்திருக்கிறது. இதை அறிவில் சென்று இதை எப்படி முடிக்கிறேன்னு பாருங்க. என்னை பத்தி யாருக்குமே தெரியாது. பாம்புக்கு பல்லில் விஷம், தேளுக்கு கொடுக்கல் விஷம், ஆனா இந்த கலாவுக்கு உடம்பெல்லாம் விஷம். இப்பதான ஒரு கால் எடுத்து வச்சிருக்கேன். போக போக என் ஆட்டம் பாருங்க. விளக்கமா விரிவா நான் சொல்லுவேன். பற்றா.